திராவிட முன்னேற்ற கழகமும் அவங்களோட கூட்டணி கட்சிகளும் ஒரு பெரிய டிராமாவை பண்ணிட்டு இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு அவர்களுடைய திறமையின்மையை மறைப்பதற்கு, அவர்களுடைய ஊழலை மறைப்பதற்கு ஏதாவது ஒண்ணு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு மேல அவங்க திசை திருப்பணும். எஸ்ஐஆர் என்பது ஏதோ புதிதாக இந்த நாட்டில் செய்யப்படுவது அல்ல. இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி ஐந்திலே தமிழகத்தில் கூட எஸ்ஐஆர் நடத்தப்பட்டது. அப்பெல்லாம் அதை பத்தி எதுவுமே வாயை திறக்கலையே திமுக. இப்ப மட்டும் என்ன கவலை வந்திருக்கு? இப்போது மக்கள் கடுமையான அதிருப்தியில் இருக்கிறார்கள். ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைத்தால் மத்திய அரசை திட்டுவதன் வாயிலாக தங்களுடைய அரசியல் வாழ்க்கையை, சரிந்து கொண்டிருக்கின்ற அரசியல் வாழ்க்கையை நிமிர்த்து விடலாம் என திரு ஸ்டாலின் அவர்கள் கனவு காண்கிறார். எஸ்ஐஆர் என்பது பிஜேபி செய்வது அல்ல. அரசியலமைப்பு சட்டத்திலே தங்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அதிகாரத்தின் வாயிலாக தேர்தல் ஆணையம் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறது. இன்னொன்னு கூட சொல்றாங்க, பீகார்ல லட்சக்கணக்கான நபரை வேணும்னே எடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. நான் கேட்கிறேன், நானே பீகாருக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு கடந்த வாரம் அங்கதான் இருந்தேன். முதல் கட்ட தேர்தல் நடந்து முடிந்து விட்டது. ஒரு பூத்துல கூட தேர்தல் ஆணையம் எங்களை சட்டவிரோதமாக எங்கள் வாக்குரிமையை பறித்து விட்டது என்று ஒரு புகார் வரவில்லை. அப்ப என்ன அர்த்தம்? பீகார்ல ஒழுங்கா வாக்காளர் பட்டியல் தயாராயிருக்குன்னு அர்த்தம். இதை தயவு செய்து உங்களுடைய பீகார் அரசியல் கட்சி நண்பர்களோடு கேட்டறிந்து விட்டு அதற்கு பின்பாக உங்கள் பொய் பிரச்சாரத்தை செய்யுங்கள் முதல்வர் அவர்களே என்று கேட்டுக்கொள்கிறோம். தமிழகத்தில் நடக்கக்கூடிய எஸ்ஐஆர்ல பல்வேறு முறைகேடுகள். ஏனென்றால் தேர்தல் ஆணையம் மாநில அரசின் அதிகாரிகளைத்தான் நம்பி இருக்க வேண்டும். மாநில அரசு அதிகாரிகள் வாயிலாகத்தான் இந்த எஸ்ஐஆர் செய்ய முடியும். ஆனா இங்க என்ன நடக்குது? நாங்க ஒரு பக்கம் எஸ்ஐஆருக்கு எதிராக போராடுறோம்னு சொல்லிட்டு ஒரு டிராமா பண்றது. ஆனா எஸ்ஐஆர் பண்ணக்கூடிய பூத் லெவல் ஆபீசர் எல்லாத்தையும் திமுக கட்சிக்காரங்களை வச்சு மிரட்டுறது, இல்லைன்னா அவங்க கிட்ட இருக்கிற ஃபார்மை வாங்கி இவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்றது. இதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. எங்கள் எல்லா அரசியல் கட்சி அதாவது பூத் ஏஜென்ட்டும் அவங்களோட போலாம். அங்க போய் பல்வேறு இடங்கள்ல வந்து எங்களோட கட்சி நிர்வாகிகள் புகார் கொடுத்திருக்காங்க. இது தொடர்ச்சியாக இருக்கும் என்றால் நிச்சயமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை தேர்தல் ஆணையத்தை எங்கள் கட்சி மனுவாக அவர்களுக்கு கொடுக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, ஒருபுறம் நம்முடைய வாக்காளர் பட்டியல் என்பது தூய்மையாக இருக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும் என்றுதான் தேர்தல் ஆணையம் இந்த முயற்சியை மேற்கொண்டு இருக்கிறது. நம்முடைய வாக்காளர்கள் ஒருவர் கூட விடுபடக்கூடாது என்பதுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய நோக்கம். எஸ்ஐஆரிலே திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு குளறுபடிகள் செய்தாலும் கூட நாங்கள் அத்தனை குடிமக்களுக்கும் வைக்கின்ற வேண்டுகோள் என்பது, உங்கள் இடத்திற்கு பிஎல்ஓ என்று சொல்லப்படுகின்ற பூத் லெவல் அதிகாரி வருகிறாரா, உங்களுக்கு படிவம் கொடுக்கிறாரா, உங்களுடைய படிவம் சரியாக ஏற்றப்படுகிறதா என்பதை நாம் ஒவ்வொருவரும் கண்காணிக்க வேண்டும். நாம் விழிப்புடன் இருந்து நம்முடைய வாக்குரிமையை காப்பாற்ற வேண்டும். அதற்கு தேர்தல் ஆணையத்தினுடைய உதவியை ஆன்லைன் வாயிலாக கூட நாட முடியும். இதையும் நாம் புரிந்து கொண்டு எஸ்ஐஆர் முயற்சியிலே அத்தனை பேரும் ஒத்துழைப்பு கொடுத்து ஒரு நேர்மையான வெளிப்படையான வாக்காளர் பட்டியலை உருவாக்குவதற்கு உதவி செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறோம்.